ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நம்ம மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். தட்டை வாஷ் பண்ணுவோம். தட்டை வாஷ் பண்ணியாச்சு நண்பர்களே. தட்டை வாஷ் பண்ணிட்டோம் நண்பர்களே. Next white rice. இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். ரொம்ப தேவையான அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு போட்டுப்போம். ஓகேவா? ஓகே, நம்ம ரொம்ப தேவையான அளவு சாப்பாடு போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை. அவிச்ச முட்டை வச்சுருக்காங்க. அவிச்ச முட்டை வச்சுருக்காங்க. உரிச்சுக்குவோம். முட்டையை உரிச்சிட்டு தட்டில் வச்சுப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போமா? நண்டு கிரேவி. வாங்க சாப்பிடலாம். நண்டு முழுசு முழுசாக அப்படியே இருக்குது. வாருங்கள் அனைவரும் சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு கிரேவி. பார்த்த உடனே வாயில் எச்சி ஊறுது. சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு தானே போட்டிருக்கோம். ஓகே, ரெண்டு நண்டு போதும். அடுத்தது கிரேவி எடுத்துப்போம் லைஸ்ட்டாக. நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க காலையில் சாப்பிட்டு போகல. ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு கிரேவி மட்டும் தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அவங்க ஸ்கூலில் போயிட்டு உக்காந்து கடிச்சிட்டு விளாண்டு இருப்பாங்கள்ல, அதனால் கிரேவி மட்டும் ஊற்றி அனுப்பிச்சிட்டோம். அவங்க வந்து ஈவினிங் சாப்பிடுவாங்க. ஓகே, சாப்பிட போகலாம். நண்டு கிரேவி சாப்பிட போகிறோம். வாங்க பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக இருக்குது. நண்டு எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே.
சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.